தூத்துக்குடி வ.உ.சி.மார்க்கெட் கார்னேஷன் தியேட்டர் முன்பு பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு நாடார் பேரவை மாவட்ட தலைவர் எம். எஸ். டி. ரவிசேகர் தலைமையில் நாட்டாமை சுண்ணாம்புக்கடை எஸ். வி. எஸ். சந்தனராஜ் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜரின் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு லட்டு, இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் இரும்புக்கடை அருண்குமார், சந்தனராஜ், உத்திரபாண்டி, பாலமுருகன், முருகேசன் உட்பட ஏராளமான வியாபாரிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுன் வாழ்வு பார்க்காமலே இந்த நாடு முன்னேற நாடும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா.
நம்ம பக்கம் வந்துருங்க.
நாடு கொடுத்த கையில் வேடு கொடுத்த மகராஜன் இவன் தானம்மா. இந்த ஊரு
வாங்க, எல்லாம் கொடுங்க. வாங்க, எல்லாம்.
பார்க்காலும் எவன் தானம்மா. வலிமை இருந்த போதும்.